ராச வீதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டெம்பிள் ரோட்டில் பின்னால் வருகின்ற அந்த வீதி வந்து அச்சுவேலி நோக்கி போய் கொண்டிருக்கு. அந்த ரோட்டில் வந்து இப்போ நல்லூர்லேருந்து ஒரு மூன்று மூன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் வந்து ராச வீதியிலேருந்து மூன்றாவது காணியாக இருபத்தி ரெண்டு பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இது வந்து ஒரு வீடு கட்டுவதற்கு ஏற்ற ஒரு காணி, நல்ல செம்மண் மற்ற தோட்டங்களும் செய்யக்கூடிய காணி. இதுதான் அந்த காணி, தோட்டங்களும் செய்யக்கூடிய காணி. இந்த காணியை வந்து இப்போ வேண்டி இப்போ வர்த்தக நோக்க நோக்கத்தோட ஒரு ஆள் வாங்கி பிரித்து விற்கக்கூடியதாக இருக்கும், அல்லது ஒரு ஆளாக வாங்கக்கூடியதாக இருக்கும், அல்லது சேர்ந்து நாம் வாங்கக்கூடியதாக இருக்கும். இந்த காணியின் விலை வந்து ஒரு பரப்பு வந்து அறுபத்தஞ்சி லட்சம் ரூபா உரிமையாளர் சொல்லப்படுற விலை. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இப்போ காணியை பார்த்துட்டு விலையில் கதைச்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் ஒரு ஃபேக்ட்ரி அமைக்கவோ இல்லாட்டி ஒரு சின்ன வீடு அமைப்பு திட்டங்களை மேற்கொள்ளவோ ஒரு பொருத்தமான காணி. இந்த காணி வந்து கோண்டவாளி சந்திக்கில இருந்து நாங்கள் இருவாழ் நோக்கி வரைக்குள்ள அந்த நாள் சந்தையிலிருந்து ஒரு இருநூறு மீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இந்த காணியின் மேலதிக விவரங்கள் அல்லது காணியை பார்க்கணும்னு சொன்னால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரோட பார்த்து கண்டெக்ட் பண்ணால் இந்த காணியை வந்து நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த காணி வந்து ஒரு நன்னீர் வளமுடைய காணி. இப்போ குழாய்க்கிணறு அடிக்கிறனாலும் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடி ஆழத்தில் வந்து குழாய்க்கிணறு அடிக்கத்தக்கனையாக இருக்கும். இப்போ ஒரு வீடு கட்டுவதற்கு ஒரு பொருத்தமான ஒரு காணியாக இருக்கும். இப்போ தோட்டம் செய்யலாம், நான் தோட்டம் செய்கிறேன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த காணியோட பெறுமதி கூடுதலாக இருக்கிறபடியாக அதை வேண்டி தோட்டம் செய்கிறதுக்கு உங்களுக்கு அது பொருத்தமற்றதாக இது காணப்படும். ஆனால் இப்போ ஒரு வீடு கட்டுறதாக இருந்தால் இப்போ ஒரு சகோதரங்கள் சேர்ந்து இந்த காணியை வேண்டி கொஞ்சம் பிரித்து வீடு கட்டுறண்டா அதுக்கு ஏற்ற வகையில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல சச்சதுர காணி. இப்போ பாதை விட்டு நாங்கள் இப்போ நல்லா பிரித்து தரக்கூடியதாக இருக்கும். அப்படி உங்களை உங்களுக்கு இந்த காணியை பார்க்கணும் அல்லது காணியை நீங்கள் வாங்கணுமென்று யோசித்தா நம்மளை நம்ம தொடர்பு கொண்டால் வந்து இந்த காணியை உங்களுக்கு வாங்கி தரக்கூடியதாக இருக்கும். இதுதான் அந்த காணி. அதில் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இது அந்த கிணறை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அதை பயன்படுத்தக்கூடிய கிணறு தான். மற்றது அந்த காணிக்கு இருக்கிற தென்னை மரங்கள். மொத்தமாக இருக்கிற காணின்ற அளவு வந்து இருபத்தி ரெண்டு பரப்பு இந்த காணின்ற அளவு. ஒரு ஆளோ இல்லை ரெண்டு பேரோ இல்லை மூன்று பேரோ சேர்ந்து கூட இந்த காணியை வாங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். பயிற்சியை வந்து இப்போ நடந்து கொண்டு இருக்குது. நீங்கள் பயிரும் செய்யலாம், வீடு கட்டுக்கு மாதிரி இருக்கும். இல்லை வீடு கட்டண்டா கூட பூக்கண்டோட சொல்லி வேறு வேறு தாவரங்களும் சொல்லி வைக்கிறதுக்கு ஒரு பொருத்தமான ஒரு காணி.
இதான் அந்த காணி. காணி இப்போ துப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம். கொஞ்சம் வந்து மரவள்ளி நிற்கிது. இது மரவள்ளி நிற்கிற காணி இது. பட் இதுக்கு போகிற பாதை கூட வந்து ஒரு பெரிய ஒரு பாதை, கிட்டத்தட்ட பெரிய டிப்பரோ பெரிய வாகனங்களோ செல்லக்கூடிய பாதை கூட இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. அதனால் உங்களுக்கு வேறு பிரச்சனை இல்லை. அது மாதிரி உங்களுக்கு சர்ச்சையாக இந்த காணி வாங்குறதுக்கு நிதி நெருக்கடிகள் ஏற்படமாக இருந்தால் கூட நாங்கள் வங்கி கடனுக்குரிய ஒழுங்குகள் வந்து நாங்கள் உங்களுக்கு செய்து தரக்கூடியதாக இருக்கும். வங்கி கடன் பண்ணி தண்ணி இதை பண்ணுறோம்னா கூட வந்து அதுக்கு நாங்கள் அதுக்குரிய ஒழுங்குகளை நாங்கள் உங்களுக்கு செய்து தரக்கூடியதாக இருக்கும். மேலதிகமான விவரங்கள் உங்களுக்கு தேவையென்றால் எமது இலக்கத்தோடு தொடர்பு கொண்டால் நாங்கள் மேலதிக விவரங்களை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும்.